ஏன்னா உங்களுக்கு எவ்வளோ வேணும்?
டிஸ்கனெக்ட் பண்ணிடுறேன் இதுல இருந்து.
ஹாய் சொல்லுங்கள். ஹாய்,
என்ன டிஸ்கவுண்ட்?
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து சண்டே vlog பிடிச்சிருக்கு அப்படின்னா, எங்களோட வீடியோ வந்து கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காத லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஆக்சுவலி சண்டே காலையில் வந்து எங்களால் போய் நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்து சமைக்க முடியல. அதனால் வந்து கருவாடு இருந்தது. ஸோ அதை வச்சு குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருவாடை வந்து வேக வச்சு எடுத்து ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நாட்டு கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தெரு மேலே போச்சா, ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு 4 கத்திரிக்காவாவது குழம்புல காட்டலாம், கருவாடு குழம்புக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும்னு சொல்லி அதை எடுத்து வச்சுருக்கேன். தென் வந்து பார்த்திங்கன்னா புளி எடுத்து வச்சாச்சு, ஊற வச்சுருக்கேன். அடுத்து வந்து தக்காளியும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இன்னைய டே வந்து எப்படி போகுதுன்றது வாங்க போய் பார்க்கலாம். என் மார்னிங் அளவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கருவாடு குழம்பு செஞ்சுட்டா ஆஃப்டர்நூன் இல்லை ஈவினிங்க்கு மேலே கடைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வரும்போது நான் வெஜிடேரியன் எடுத்துகிட்டு வந்து குக் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் காலையில் வந்து இன்றைக்கி சண்டே இல்லையா, எழுந்து போய் வாங்குறதுக்கு ரொம்ப சோம்பலாக இருக்குது. அதுதான் வந்து மெயின் ரீசனு. ஸோ ஈவினிங் பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். ஸோ குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ தொக்கு பதத்துக்கு வந்து செஞ்சால் நல்லா இருக்காது, ஏன்னா கத்திரிக்காயெலாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா அப்படின்றதுனால. ஸோ அப்படியே வந்து கருவாடு வந்து சேர்த்து ஒரு 2-3 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி இந்த கருவாடு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். பட் நெத்திலி கருவாடு தான் வாங்கலான்னு ஒரு பிளான் இருந்தது. பட் நெத்திலி கருவாடு வந்து தலையை கிள்ளி போட்டு நம்ம என்ன தான் வந்து குழம்புல எத்தனை டைம் வாஷ் பண்ணி சேர்த்தாலுமே வந்து அந்த நர நரன்னு இருக்க மாதிரி இருக்குமா, அது எனக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. அப்படின்றதுனால வந்து பிள்ளைங்களும் இதுதான் ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த கருவாடையும் வாங்கியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் சண்டே வந்து பார்த்திங்கன்னா கருவாட்டில் தான் ஆரம்பிக்குது. ஸோ அடிஷ்னலாக வந்து முட்டை மட்டும் வேக வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. கருவாடு குழம்பு வந்து சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கருவாடு குழம்பும் அண்ட் முட்டை வந்து வேக வச்சுருக்கேன். கருவாடு குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை வச்சு சாப்பிட்டா வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்றதுனால முட்டை வந்து வேக வச்சு உரித்து எடுத்திருக்கேன். ஸோ குக்கரில் வந்து சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா விசிலுமே வந்து வந்துருச்சு. ஸோ இனி வந்து சாப்பிட வேண்டியதுதான். சாப்பிட்டுட்டு கடைக்கு கிளம்பிட்டு ஆஃப்டர்நூன், அதாவது ஈவினிங்க்கு மேலே வந்து நான்வெஜ் எடுத்து சமைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது.
ஞாயிறு காலையில் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கருவாடு குழம்பு, முட்டை, ஒயிட் ரைஸ்.
சரி, dance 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 dance. Suresh dance பண்ணு. உக்காந்து உக்காந்து எழுந்திருக்கிறான். பெப்பா பிக், பெப்பா பிக்லப்பா மாற்றிட்டேன்னு சொல்லிட்டு அங்கே பாருங்க, கோச்சிக்கிட்டா. வேணாம்மா வேணாம், கோச்சிக்கிட்டா பாருங்க. வேணாம் வேணான்றா. சரி இரு, பெப்பா பிக்கே வைக்கிறேன், இரு இரு இரு. இப்போ ஓகேவா குஷி? பாரு வச்சோம், அவ சேனலை வச்சோன்னே எவ்வளோ சந்தோஷமா இருக்கா பார்த்தீங்களா? குஷி ஹாப்பியா? இது நமக்கே புரிய மாட்டேங்குது, இவளுக்கு என்னதான் புரியுதுன்னே தெரியல. இதுல அதான் இங்கிலீஷ்காரி மாதிரி. சரேஷ் சரேஷ் இங்க வா, அத்தைக்கு முத்தா கொடு, அத்தைக்கு முத்தா கொடு. வா வா, thank you thank you சொல்லுடா, இங்க வா. அப்படியே சில்லுன்னு காற்றடிக்குது. ஜாலியாக வந்து வெளில உட்காந்துட்டு அப்படியே வந்து ஸ்டார்ஸை பார்த்துட்டு மேலே அப்படியே வந்து சைலண்ட்டாக உட்காரலாம் அப்படின்ட்டு. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணி ஆகணும். ஈவினிங் வந்து நான் வெஜிடேரியன் எடுத்து குக் பண்ணுற அந்த கிளிப்பிங்ஸையும் வந்து ஆட் பண்ணலாம் அப்படின்னு இருந்தேன். பட் வந்து காலையில் எடுக்க வேண்டியது கருவாடு இருக்குது, சரி ஓகே அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். ஈவினிங் வந்து கடைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து குக் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்தது. பட் என்ன நினச்சேன்னு தெரியல, இன்னொரு நாள் அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம், இன்றைக்கி வேண்டான்னு சடனாக ட்ராப் பண்ணியாச்சு. அண்ட் நைட் வந்து சிம்பிளாக டின்னர் வந்து ரவா உப்புமா வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. சரி ரவா உப்புமா செய்கிறது எதுக்கு வந்து நம்ம வீடியோவில் இன்க்ளூட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். யூஸ்வலாக அதெல்லாம் இன்க்ளூட் பண்ணுவோம்ல, சரி சண்டே அதுமா அதெல்லாம் இன்க்ளூட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வீடியோவையும் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு எண்டிங் ஸ்டேஜ் வந்து வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல்லையும் வந்து பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.